மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒரு யூடியூப் சேனல், அதில் வந்து பேசுகிற அந்த நபர் பார்த்திங்கன்னா, இந்த thevar சமுதாயத்தை எப்படியாவது அரசியலேருந்து ஓரம் கட்டிடணும், எப்படியாவது அது சமுதாயத்தை பேரை சொல்லியே அவர் பேசுகிறார். இந்த சமுதாயத்தில் படித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் அவங்கெல்லாம் பதில் கொடுக்காங்களா? இது மிகப்பெரிய கேள்வி. வேலராமமூர்த்தி சொல்கிறாரு, இப்போ படித்தவங்க வந்து வந்துட்டு அந்த சமுதாயத்தில் எல்லா பிரச்சனைகளும் சரியாயிருமா சரி ஆயிருமா? இப்போ படித்தவர்கள் யாருமே இல்லையா? அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலியில் நம்ம பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நடிகரும் எழுத்தாளருமான வேலராமமூர்த்தி அவர்கள் சென்னையில் thevar சமுதாய சார்ந்த சங்கத்தோட விழாவில் பேசியிருக்காரு. இந்த சங்கத்தோட குழந்தைகளுக்கான பரிசளிப்பு விழா, கல்விக்கான உதவித்தொகை வழங்கக்கூடிய விழா, இதெல்லாம் சென்னையில் நடந்திருக்கு. இந்த விழாவில் பேசிய நடிகரும் எழுத்தாளருமான வேலராமமூர்த்தி அவர்கள் பேசின விஷயத்தில் பல நல்ல கருத்துக்களையும் பேசியிருக்காரு, பதிந்திருக்காரு. அந்த மேடையில் சில நமக்கு அதற்கு சில கேள்விகளும் இருக்குது. அதை பற்றிய விவாதத்தை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக அவர் சொன்ன மிக முக்கியமான விஷயம், தொடர்ந்து பல மேடைகளில் வந்து பல தலைவர்கள் பதிவு பண்ணக்கூடிய விஷயம் நம்மளும் நம்மளுடைய காணொலியில் பதிவு பண்ணிக்கிட்டு வரோம். அதாவது என்னென்னா, இந்த சமுதாயத்தை, குறிப்பாக mukkulathor சமுதாயத்தை, இந்த thevar சமுதாயத்தை வீழ்த்தணும். அது அரசியலாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் ஒரு ஆளுமை செலுத்தக்கூடிய இடங்கள் இருந்தாலும் சரி, அந்த இடங்களில் எல்லாம் இந்த mukkulathor சமுதாயத்தை, thevar சமுதாயத்தை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய சூழ்ச்சிகள் வந்து நம்மை சுற்றி நடந்துகிட்ருக்கு. இந்த thevar சமுதாயத்தை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு. இது பலருக்கும் தெரிந்த ஒரு விஷயந்தான். பலர் வந்து அதை கண்டும் காணாமலும் போய் கொண்டு வராங்க. அதை யாரும் பதிவு பண்ணுறது கிடையாது, பொதுத்தலங்களில் பேசுகிறது கிடையாது. இப்படி thevar சமுதாயத்தை, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு சிலர் வந்து சுற்றுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு உண்மையாக இருக்குது. ஆனால் அதை வந்து பொதுத்தளத்தில் பேசுறது இல்லை, பேசுறதுக்கு ஆட்களும் இல்லை. குறிப்பாக பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தோட நிறுவன தலைவர் அண்ணன் கே என் இசக்கிராஜா thevar அவர்கள் பல மேடைகளில் இதை வந்து பேசிட்டு வராரு. நம்மளை வந்து mukkulathor சமுதாயத்தை வந்து வீழ்த்துறதுக்காக அவ்வளோ ஆசைப்படுறாங்க, இந்த சமுதாயத்தை எப்படியாவது கீழே தள்ளிடணும், இந்த சமுதாயத்தை எல்லா தளங்கள்லையும் வந்து ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு இசக்கிராஜா thevar அவர்கள் பல மேடைகளில் பதிவு பண்ணியிருக்காரு. அதை இப்பொழுதுதான் velaramamoorthy அவர்கள் வந்து மேடையில் பேசியிருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். ஏன்னா ஒரு பொதுத்தளத்தில் நடிகராக எழுத்தாளராக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து அந்த விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவர் பதிவு பண்ணக்கூடிய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா, thevar சமுதாயம் எப்படி thevar சமுதாயத்தை வந்து வீழ்த்தணும், இந்த thevar சமுதாயத்தை எப்படியாவது வீழ்ச்சி அடைகிறத பார்க்கணும் அப்படின்னு பொதுத்தளத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பலர் வந்து ஆசைப்படுறாங்க, பலரும் வந்து அதை வந்து குறிக்கோளாக செயல்படுத்துகிறாங்க. இதை வந்து இன்றைய இளைஞர்களுக்கு வந்து அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிறத velaramamoorthy அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது என்னென்னா, ஒரு தளத்தில் வந்து ஒருத்தன் நம்ம சமுதாயத்தை பற்றி தவறாக பேசுகிறான், ஒரு கலவரத்தை மையமாகப்படுத்தி இதே வந்து இந்த mukkulathor சமுதாயமே இப்படி தான், இவர்கள் தான் குற்றம் செய்தவர்கள், அதோட உண்மை நிலவரமே நீங்கள் பாதி பேருக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து குற்றவாளிகள் போல் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. இதற்கு வந்து பதில் கொடுப்பது கூட இந்த இளைஞர்களுக்கு வந்து தெரியறதில்லை. இவர்கள் வந்து அவர்கள் வேலைகளை, அன்றாடம் வேலைகளை மட்டும் பார்த்துட்டு வராங்களே ஒழிஞ்சு இந்த இணையதளங்களில் வரக்கூடிய வீடியோக்கள், இந்த மற்றவர்கள் பேசக்கூடியதை வந்து இவர்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கிறது இல்லை, பதில் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அப்பவும் டீப்பாக வந்து சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் வாட்ச் பண்ணுறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதற்கு அவர் ஒரு தீர்வும் சொல்லியிருக்காரு. இளைஞர்கள் வந்து படிக்கணும், இந்த சமுதாயத்தில் வந்து எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அது கண்டிப்பாக இன்றைய சமுதாய இளைஞர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, அவர்கள் குழந்தைகளை வந்து நல்லபடியாக படித்த வைத்து படிக்க வச்சுட்டு தான் வராங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு ஹையர் எஜுகேஷனுக்கு போக முடியுதா, அதற்கான பொருளாதார வசதி இருக்கா அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எல்லாருமே அவர்கள் குழந்தைகளை வந்து படிக்க வைக்கணும்னு தான் நினைக்காங்க. ஓரளவுக்கு பட்டப்படிப்பு வரைக்கும் கொண்டு வந்திருந்தாங்க. அதற்கு அப்புறம் போகக்கூடிய அந்த ஹையர் எஜுகேஷனில் தான் ஒரு பிரச்சனை இருக்குது. அது mukkulathor சமுதாயத்தில் மட்டும் கிடையாது, எல்லா சமுதாயத்துலேயுமே அந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இதை வந்து வேலராமமூர்த்தி அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கக்கூடிய கருத்து வந்து ரொம்ப முக்கியமான கருத்து. இதை இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். இந்த velaramamoorthy அவர்கள் பேசின காணொலி வந்து பிஎம்டி மீடியா யூடியூப் சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அவர் வந்து பதிவு பண்ணியிருக்க கருத்து வந்து இன்றைய சமுதாயத்தில் வந்து mukkulathor சமுதாயத்தை மட்டும் வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளாக செயல்படுறாங்க. இன்னைக்கு கூட ஒரு யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ பார்த்தேன், மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒரு யூடியூப் சேனல். அதில் வந்து பேசுகிற அந்த நபர் பார்த்தீங்கன்னா, இந்த thevar சமுதாயத்தை எப்படியாவது அரசியலேருந்து ஓரம் கட்டிடணும், எப்படியாவது அது சமுதாயத்தை பேரை சொல்லியே அவர் பேசுகிறார், இந்த சமுதாயத்தை எப்படியாவது அரசியல் தளத்திலேருந்து அப்புறப்படுத்திடணும், இதை எல்லாரும் வந்து செய்யணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமுதாயங்களும் எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த சமுதாயத்தை வந்து ஓரம் கட்டிடணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறார் ஒரு தலைவர், ஒரு நபர். அப்போ யோசிச்சு பாருங்கள், ஓப்பனாகவே இந்த சமுதாயத்தை வந்து டார்கெட் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னா மறைமுகமாக என்னெல்லாம் பண்ணுவாங்க, என்னெல்லாம் பேசுவாங்க அப்படிங்கிறத இன்றைய இளைஞர்கள் வந்து சிந்திக்கணும். நம்ம அவர்களுக்கு எதிராக வந்து நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம். ஆக்சுவலாக உங்களை பற்றி என்ன பேசுகிறாங்க, உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பொதுத்தளத்தில் ஒரு விஷயம் பேசுகிறாங்க அப்படின்னா அதற்கு பதில் கொடுக்க தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ velaramamoorthy அவர்கள் சொல்கிறார், அதாவது படித்தவர்கள் வந்து பொதுத்தளத்துக்கு வரணும். இங்கே இந்த சமுதாயத்தில் படித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் அவங்கெல்லாம் பதில் கொடுக்காங்களா? இது மிகப்பெரிய கேள்வி. velaramamoorthy சொல்கிறாரு, இப்போ படித்தவங்க வந்து வந்துட்டு அந்த சமுதாயத்தில் எல்லா பிரச்சனைகளும் சரியாயிருமா சரி ஆயிருமா? இப்போ படித்தவர்கள் யாருமே இல்லையா? இந்த சமுதாயத்தில் மேல் படிப்பு படித்தவர்கள் ஐஏஎஸ் வரைக்கும் வழக்கறிஞர்கள் வரைக்கும் எவ்வளோ பெரிய டாக்டர், இன்ஜினியர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாரும் படித்தவர்கள் தான். ஆனால் வந்து பொதுத்தளத்தில் பதில் கொடுக்க எத்தனை பேர் வராங்க?
பொதுத்தளத்தில் ஒருத்தன் பேசும்போது அதற்கு அந்த படித்தவர்களுக்கு பதில் தெரியும் தானே. ஆனால் பதில் கொடுக்கறதுக்கு அவர்கள் தயாராக இல்லை. அவர்கள் அவர்கள் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ படித்தவர்களாக இருந்தாலும் ஒரு சமுதாயத்தில் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அது பதில் கொடுக்கறதுக்கு தயாரானவர்களாகவும் இருக்க வேண்டும். இன்னொரு விஷயம் வேலராமமூர்த்தி அவர்கள் சொல்கிறார், அதாவது என்னென்னா விட்டு கொடுத்து போங்க அப்படின்ட்டு. விட்டு கொடுத்தா எதிரிகள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு. விட்டு கொடுக்கறது வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்ட்டு இருக்குல்ல. ஒரு நீங்களே சொல்கிறீங்க, இந்த சமுதாயத்தை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க, அழிக்கணும்னு நினைக்கிறாங்க, வரலாற்றை எல்லாம் திருடணும்னு நினைக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல எப்படி விட்டு கொடுக்குறது ஒன்றுமே தெரியல. யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமாண்டில் வந்து சொல்லுங்கள். விட்டு கொடுக்குறது அப்படின்னா ஒரு சின்ன பிரச்சனையில் வரும்போது சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்கப்பான்னு விட்டு கொடுத்து போகலாம். ஒட்டுமொத்தமாக அந்த thevar சமுதாயத்தை வந்து மட்டப்படுத்தணும், thevar சமுதாயத்தை அழிக்கணும் அப்படின்னு ஒரு டீம் உள்ளே ஃபுல்லாக இறங்கி ஊர் ஊராக வேலை பார்க்கும்போது அந்த இடத்துல எப்படி விட்டு கொடுக்குறது? அப்போ அவர்கள் பண்ணுற கருத்துக்களை வந்து பொதுத்தளத்தில் பேச தான் செய்ய முடியும். நீங்கள் ஒரு தளத்தில் ஒரு விஷயம் பேசுகிறீங்க, பொதுத்தளத்தில் நிறைய வாட்ச் ஹவர்ஸ், நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய வியூவர்ஸ் வச்சு நீங்கள் ஒரு விஷயம் பேசுகிறீங்க அப்படின்னா அப்போ அதுக்கு வந்து பதில் வந்து நம்மளும் அதே மாதிரி பேசி தான் ஆகணும். அப்போ அது வந்து நம்ம பேசி தானே ஆகணும். அந்த இடத்துல விட்டு கொடுத்து சரி பேசினா பேசிட்டு போவோம் அப்படின்னு போயிட்டா அப்படின்னா அது அடுத்தடுத்த தளங்களுக்கு நம்மளை எவனும் கேள்வி கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து விட்டு கொடுக்க முடியாது. velaramamoorthy அவர்கள் முதல்ல சொன்ன கருத்துக்கள் எல்லாம் கரெக்டு தான். ஆனால் கடைசியில் அவர் சொல்லும்போது வந்து விட்டு கொடுத்து போங்க அப்படின்னா விட்டு கொடுக்கறது வந்து எந்த இடத்துல விட்டு கொடுக்குறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதை வந்து அவர் தெளிவாக வந்து சொல்லணும். அவர் அடுத்த மேடைகளில் பேசும்போது இந்த விஷயத்தை வந்து அவர் தெளிவாக வந்து கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு நான் வந்து velaramamoorthy அவர்களை வந்து நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா பல்வேறு மேடைகளில் தொடர்ந்து பேசுகிறாரு. பேசும்போது சொல்கிற கருத்துக்கள் எல்லாம் கரெக்டு தான். ஆனால் அந்த கடைசியில் வந்து ஒரு வார்த்தையை இடையில ஜாயின் பண்ணி விட்டுட்டு போகிறாப்புல. அந்த விஷயத்தில் தான் நம்மளுக்கு வந்து பல கேள்விகள் வருது. ஏன்னா இளைஞர்கள் வந்து இப்போ பேசுகிறதுக்கோ அவர் சொல்கிற கருத்துக்களை கேட்கறதுக்கோ தயாராக இருப்பாங்க. அப்போ சொல்லும்போது அது தெளிவாக சொல்லணும்ல, விட்டு கொடுக்கணும் அப்படின்னா அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் விட்டு கொடுத்து போயிடலாமா அப்படிங்கிறதையும் அவர் வந்து அடுத்தடுத்து அவர் பேசக்கூடிய விஷயங்களை பதிவு பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் சொன்ன விஷயங்களில் மிக முக்கியமானது இந்த சமுதாயத்தை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைய இளைஞர்கள் வந்து படிப்பில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். இன்றைய இளைஞர்கள் ஒரு சமுதாய பணி, ஒரு சமுதாய அரசியல், சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஊர்களில் உங்களுடைய குழந்தைகள் என்ன படிக்கிறாங்க, உங்கள் கிராமத்தில் உள்ள குழந்தைகள் சரி இளைஞர்களும் சரி என்ன படிக்கிறாங்க, எது வரைக்கும் படிக்கிறாங்க, உங்கள் ஊரில் இருந்து எத்தனை பேர் அரசு வேலைக்கு போகிறாங்க, எத்தனை பேர் பட்டப்படிப்பு முடித்து ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போய் அமர்றாங்க அப்படிங்கிறத கவனம் செலுத்துங்கள். ஒரு கிராஃப் எடுங்க, ஒரு டீட்டெயில் எடுங்க, எத்தனை பேர் ஒரு நல்ல ஜாப்புக்கு போகிறாங்க அப்படிங்கிறது, ஒரு நல்ல ஜாபில் இருக்கிறவங்க இந்த இளைஞர்களுக்கு உதவி பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பாருங்கள். வெறுமனே வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போயிட்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து பாட்டு கச்சேரி வைக்கிறது, ஆடல் பாடல் வைக்கிறது, ஆட்டம் போடுறதுக்கு மட்டும் அவர்களை வந்து தேடி போகிறத விட்டுட்டு அந்த குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் ஏதாவது படிப்புக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்கள நீங்கள் என்றைக்கு தேடி போகிறீங்களோ அன்றைக்கி தான் அந்த சமுதாயத்தில் மாற்றம் வரும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.